சார், சவுக்கு சங்கர் அவங்களும் அரெஸ்ட் பண்ணாங்க, வெளியே வந்துட்டாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவங்க இன்னமும் வெளியே வராம இருக்காங்க. அவங்க எப்போ வெளியே வர்றாங்க? ஏதாவது தகவல்?
அது கூண்டாஸை ரத்து பண்ணால் தான் வர முடியும். கூண்டாஸ்ன்றது ஒரு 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 பேராமீட்டர் இருக்குது. மூணு மாதம் அது ஒரு உள்ளே இருந்தால் தான் எடுப்பாங்கன்ற மாதிரி இருக்குது. அது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே குவாஷ் ஆகி வந்துடுவார் அவரும். ஏன்னா இந்த இந்த ஆட்சியில் இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்தில் கோர்ட்டு வந்து இதுக்கு மேலே எப்படி திட்டோன்னே தெரியல. உங்களுக்கு என்ன பிரச்சனை அவர் மேலே, எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹெச்சிபி கேஸில் கிட்டத்தட்ட முப்பது கேஸில் பெயில் கொடுக்குறாங்க அப்படியே. இது வந்து இப்போ ஊடகங்கள் அவங்க பக்கம் இருக்குதுங்க, திமுக பக்கம் இருக்குது. இதே ஊடகங்கள் மட்டும் நடுநிலையாக இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க டெய்லி டெய்லி அவங்க வந்து ஹைகோர்ட்டில் அவங்க படுற அவமானம் இருக்கு பாருங்க, இந்த அரசாங்கம் வாங்குற கூட்டு இருக்கு பாருங்க, அதை டெய்லி டெய்லி போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஷோ நடத்தலாம், அவ்வளோ வாங்குறாங்க. ஆனால் மீடியாலாம் அவங்க கையில் இருக்கிறதுனால ஒன்றுமே எதை பற்றியும் பேசாமல் நேற்று தீர்ப்பு வர்ற அன்னைக்கு கூட அதிமுகவில் என்ன என்ன நடக்க போகிறது, ஓபிஎஸ் டிடி ஒரு வாரா இப்படி தான் பேசுகிறாங்க. அதனால மீடியாவை வச்சு கையில் வச்சுக்கிட்டு மறைக்க நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் ஒரு ஒரு வீட்லேயும் அந்த வலி, இந்த திமுக அரசாங்கத்தோட வலி ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிடுச்சு.